Hi friends.
Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சுல vlog போட்டு. ஆக்சுவலி சண்டே லாங் டிரைவ் போய் ரொம்ப நாள் ஆச்சு. இங்கே பெட்டவாய்தலை ஒரு இடம் இருக்குது திருச்சியில். என் ஹஸ்பண்ட் சொன்னார், ஒரு நாள் ரோட்டில் போகும்போது நான் பார்த்தேன் நிறைய சாமந்தி பூச்செடி, அப்புறம் வந்து நிறைய ரோஜா பூச்செடி ஒரு இடத்துல பார்த்தேன்னு சொன்னார். எங்களை கண்டிப்பாக கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னோம். இன்னைக்கு கூப்பிட்டு வந்துட்டாரு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். பக்கத்துல வந்து காட்டேன். இங்கே பாருங்க, நான் பார்த்ததே இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். பா நிறையாங்க, இந்த பக்கம் ஃபுல்லா, அந்த பக்கம் ஃபுல்லா, அந்த சைடு பாருங்க ஃபுல்லா அந்த மஞ்சள் சாமந்தி, இந்த பக்கம் ஃபுல்லா மஞ்சள் சாமந்தி. ரொம்ப அழகா இருக்கு. ரோட் சைட்லயே போட்டு வச்சிருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்கு. உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே எனக்கு பூச்செடிகள் தோட்டம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு பார்த்தோன்னே சந்தோஷம் தாங்கவே முடியலங்க. தன்சிகா ஓடுது பாருங்க. இங்க ஒரு அண்ணன் களை பறிச்சுட்டு இருக்காரு. அதான் நான் கேட்டேன் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. இந்த புல்லெல்லாம் வந்து பெருசா வந்துருமாங்க, அப்ப பூ பறிக்க முடியாதான். ஸோ அவர் களை பறிச்சுட்டு இருக்காருங்க பாருங்களேன். நாங்க கேட்டோம் கொஞ்சம் சுத்தி பார்த்துக்கிறோண்ணே அப்படின்னு சொல்லிட்டு, ஓகே பாருங்கம்மா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவ்வளோ பாருங்களேன், அழகா இருக்கு பாக்குறதுக்குல.
நான் நான் மட்டும் ஓடி போயிட்டேன். மம்மி, நம்ம அந்த இடம்லாம் சுற்றி பார்த்துட்டோம்.
இது ஒன்று பாரு செடி.
வா, ஒண்ணு போதுமே. இந்த ஒரு செடியில எத்தனை பூ பாருங்க மாமா. ஒரு நூறு இருக்குமா? அப்பா ஒரு நூறு பூ இருக்குங்க. இது ஒண்ணு வச்சா போதுமே. நம்ம வீட்டுல அப்படி வளரவே மாட்டேங்குது இல்லைங்க. கேட்கணும் அந்த அண்ணன்ட்ட என்ன உரம் போடுறீங்கன்னு. அப்பா கண் கொள்ளா காட்சியா இருக்குங்க. அப்படியே கண்ணுக்கு குளிர்ச்சியா விருந்து கொடுத்த மாதிரி இருக்கு. அங்க பாருங்கப்பா, அந்த பக்கம் நிறைய இருக்கு. ஃபுல்லா திருச்சியில இங்க சப்ளை ஆகுது போலங்க. இத்தனை வருஷம் திருச்சியில இருக்கேங்க, இப்படி ஒரு இடத்த நான் பார்த்ததே கிடையாது. பெட்டவாய்தலை போற வழியில இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், செம்மையா இருக்குங்க.
என் ஹஸ்பண்ட் தான் நீங்க கூட்டிட்டு வந்தாரு. அதனால அவருக்கு ஒரு பிக் thanks நான் சொல்லிக்கிறேன். ஐயோ வேண்டாம், தூக்கி போட்டிருக்காங்க செடியெல்லாம் தங்கம்.
எனக்கு இந்த
வில்லேஜ் எப்பவுமே வில்லேஜ் தாங்க. அப்பா என்னதான் இருந்தாலும் இங்கே வந்தாலே நம்ம மனசு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு பார்த்தீங்களா? ஆ, எப்படியாவது ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை வந்துடணுங்க. கண்ணு குளிர்ச்சியாக இருக்குது, மனசுக்கு ஹாப்பியாக இருக்குது. அப்பா அதுவும் பூக்களை பார்க்கும்போது நமக்கு சந்தோஷம் இருக்கே, அது சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க. ரோஸாக பாருங்க அம்மா, நம்ம வீட்டில் ஒரு ரோஸ் பூக்கிறதுக்கு ஒரு மாதம் ஆகுது. இங்கே பாருங்க எப்படி பூத்து நிற்குதுன்னு. பா
ரோஸ் பாக்குறேன். பிங்க் கலருங்க, செம்மையா இருக்கு. அது எனக்கு பிடிச்ச பிங்க்.
உங்களுக்கு பிடிச்ச பிங்க் அது?
அதுவும் டார்க் பிங்க் என் ஃபேவரட்.
அண்ணனோட இடமாங்க இதெல்லாம். அவரே எல்லாம் மெயின்டைன் பண்றாரு பாருங்களேன். அவரே அந்த களையெல்லாம் பிடிங்கிறது எல்லாம் பண்றாரு. நம்மள பூ பறிச்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்காரு. சூப்பர்ல, எனக்கு ரொம்ப ஹாப்பி. நான் பூ பறிக்க போறேன். இவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அப்பா
நம்ம படம் இப்படி இருக்காது.
என்னன்னா
இல்லை, நம்ம படம் இது மாதிரி இருக்காது.
ஆ ஆ அங்கெல்லாம் இப்பெல்லாம் ஒண்ணுமே இல்லைண்ணா.
இல்லை, அங்கிட்டு உங்கள் படம் ஆ இது மாதிரி இருக்காது.
ம், எங்க நாங்க செடி பாக்குறது, நம்ம வீட்டுல தோட்டத்துல இருக்கிறது தான்.
இதே அதே
எத்தனை பூ வேணா பறிச்சுக்கோங்கன்னு சொன்னாங்க. சூப்பர் இல்லைங்க.
நாங்கள் அஞ்சு பூ வச்சுட்டோம்.
நம்ம வந்து ஆக்சுவலி இந்த பூ நாளைக்கு உதிர்ந்துருங்க, நான் தலைக்கு வச்சுக்கலாம். அதுக்காக நான் ஒரு அஞ்சு பறிச்சுக்கிட்டோம். உண்மையிலே சொல்றேங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த இடம். பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹாப்பியா இருக்கு. அந்த அண்ணனுக்கு ஸ்பெஷல் thanks சொல்லணும். நம்ம சும்மா ரோட்ல இருந்து பார்க்கலாம் தான் வந்தோம், அவர் எங்களை உள்ள பார்க்க விட்டாரு.
என்ன நாங்களாம் நாங்களாம் ஏதாவது இப்படி அண்ணனை போல இப்படி வந்தோம்னாக்கா அந்த அண்ணன் பட்டாத்தலை இருக்காங்க. அது மாதிரி பட்டாத்தலை போனோம்னா கொஞ்சம் எல்லாம் சொல்லியா போவோம். அவ்வளோதான் வந்து மண்ணில் கிடக்கும். நம்ம நம்ம போய் நான் இதாக போய் பண்ணுறேன்.
அண்ணன் ரொம்ப ஸ்வீட்டா பேசுறாரு. எத்தனை பூ வேணா எடுத்துக்கோங்கன்னு சொல்றாரு. நிறைய கதையெல்லாம் சொல்றாரு. சரிங்க, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் tata, bye Bye.
Tata, bye bye.